ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நடிகர் விஜய் இன்று வந்து தன்னுடைய கட்சியோட கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. ரெண்டு யானை நடுவில் வந்து நம்ம இலக்கியங்கள் சொல்லப்படக்கூடிய ஒரு பூ, அதாவது வாகை வெற்றி சூட வாகை பூ வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது கட்சியினர் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கொடியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து சிலர் வந்து ஸ்பெயின் நாட்டோட கொடி மாதிரி இருக்குது. சிலர் வந்து யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னத்தை எப்படி இவர் யூஸ் பண்ணுவார், சின்னன்ற சாரி அது கொடியை எப்படி யூஸ் பண்ணுவார், அது தப்பு, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் விஜய் மேலே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி தன்னுடைய கட்சி சின்னத்தை வந்து அவர் கட்சியுடைய கொடியை வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ விஜய்க்கு நம்ம வந்து நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை, நடிகர் விஜய் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள். தவெக கட்சி தலைவர் விஜய் நான் சொல்லி மேலே தவெக தலைவர் நடிகரும் விஜயும் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவரும் ஒரு கட்சிக்கு தலைவர் ஆகிட்டார். மானிமா மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன், இப்போ தவெக. ஸோ இன்னும் எத்தனை நடிகர்களை கட்சி ஆரம்பிக்க போகிறாங்கன்ற நம்ம பொறுமையாக பார்த்துட்டே இருக்கணும். விஜயின் தவெக எந்த மாதிரியான மாற்று சக்தியாக வரும், தமிழ்நாடு மக்களுக்காக உழைக்கணும்னு விஜய் சொல்லியிருக்கிறாரு அவர் பேட்டியில். ஸோ எது மாதிரி உழைக்க போகிறாருன்னு நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். நான் சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு கொடியேற்ற விழாவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்தாங்க. விஜயோட அம்மா அப்பா, நடிகர் விஜய் அவர்களுடைய அம்மா அப்பா, பல முன்னணி அவர் கட்சி நிர்வாகிகள், பனையூரில் ஒரு மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டிருக்கு இந்த கொடியேற்ற விழா. இது மாதிரி இன்னும் என்னென்ன விழா, என்னென்ன மீட்டிங் நடக்க போகிறோன்னு நம்ம பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.